புதுவை அரசு கலைமாமணி விருதாளர் சங்கத்தின் நிறுவனர் கலைமாமணி இரா.தமிழ்வாணன் ஐயா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் அன்பு நிறைந்த இரவு வணக்கம். இந்த அற்புதமான இசை வெளியீட்டு விழா என்பது நம்மையெல்லாம் பல பரிமாணங்களில் சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. காலத்தின் அருமை கருதி படித்தவர்கள், தமிழ் இலக்கியத்தில் பட்டம் பெற்றவர்கள்தான் கவிதை படிக்க முடியும், பாடல் இயற்ற முடியும் என்ற மரபை உடைத்து ஒவ்வொரு மனிதர்களையும் படிக்க தெரிந்த ஒரு மனிதர் புதுவையில் இருக்கிறார் என்றால் அவர்தான் எங்கள் அன்பு நிறைந்த சகோதரர் ராஜா. மனிதர்களை படிக்க எவன் ஒருவன் கற்றுக்கொள்கின்றானோ அவனை விட உயர்ந்த கவிஞன் இந்த உலகத்திலே இருக்க முடியாது. ஆகவே அற்புதமான படைப்பு எப்படி இப்படியெல்லாம் எழுதியிருப்பார். என்னிடம் கூட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக கலாமை பற்றி ஒரு பாடல் எழுதி இசையமைத்து பாட சொன்னார்கள். ஆனால் அது நிறைவேறாமல் போய்விட்டது. இருந்தாலும் நிச்சயமாக நடக்கும் என்று எனக்கு ஒரு ஆசை வந்தது. ஆகவே இந்த இவருக்கு நான் இந்த இருவருக்கும் என்ன சொல்வது காலத்தின் சூழலிலே பாரதியினுடைய கவிதை தான் அவர்களுக்கு சமர்ப்பணமாக நான் சமர்ப்பிக்க ஆசைப்படுகின்றேன். பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், மறைந்தோம் என்ற இடைப்பட்ட காலத்தில் இந்த சமுதாயத்திற்காக பல விழிப்புணர்வு கருத்துக்களை பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த மாமனிதர்களுக்கு தேடி சோறு நீதம் தின்று பல சின்னம் சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உடன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் மீது கொடும் கூற்றுக்கு இறையனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, ராஜா அப்படி வீழமாட்டார், இந்த சமூகத்திற்கு நல்லதை செய்வார் செய்வார் என்று கூறிக்கொண்டு நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாறை வாட்டி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி வணங்கி மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பானதொரு வாழ்த்துரை வழங்கி ஐயா அவர்களுக்கு நன்றி.